Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பயனுள்ள மாதிரி சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு உரிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே சிரமப்படுவாங்க. அதுவும் நம்ம இஞ்சி பூண்டு உரிக்கிற டைமில் இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் அந்த டைம்லலாம் வந்து நிறைய பூண்டு வாங்குவோம். அப்போ உரிக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், கையெல்லாம் வந்து வலிக்கும், நகலாம். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிமிஷத்தில் எத்தனை கிலோ பூண்டு இருந்தாலும் உரிச்சிடலாங்க. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்ப்போங்க, நம்ம வீட்டில் தேங்காய்லாம் உடைப்போம். அப்போ வந்து அரை மூடி வந்து யூஸ் பண்ணிவிட்டு அரை மூடி வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோம். அது பார்த்திங்கன்னா மறுநாளே ஒரு மாதிரி அந்த தேங்காய் உள்ளே வந்து கொஞ்சம் கொல கொலங்கிற மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உடச்சிட்டு தேங்காய் அரை மூடி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அது உள்ளே வந்து, அதாவது உள்பக்கம் வந்து உப்பு இருக்குது பாருங்கள், சால்ட் உப்பு, அதை வந்து தடவி விட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வந்து எப்படி வச்சிங்களோ அப்படியே இருக்குங்க. அதாவது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் தேங்காய். அது உள்ளே வந்து அந்த கொல கொழப்பு வந்து இருக்காது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது டிப் பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்ச நாளே அதோட ஷார்ப்னஸ் கம்மியாகி நம்ம போடுற பொருள் வந்து அரையிறதுக்கு லேட் ஆகுங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் கல்லுப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி கல்லுப்பு சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரோட பிளேடு வந்து நல்லா ஷார்ப்னஸ் ஆயிருங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு வந்து ஷார்ப்னஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம பொருளை வந்து போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்ச உப்பை கீழே கொட்டிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 3, நம்ம வீட்டில் பசங்களுக்கு பிஸ்கெட்லாம் வந்து வாங்கி வச்சுருப்போம். அந்த பிஸ்கெட் வந்து சாப்பிட்டு முடித்தோன்னா அப்படியே வந்து பேலன்ஸ் உள்ளதை வச்சுருவாங்கங்க. அப்படி வைக்கும் போது நமக்கு பிஸ்கெட் வந்து நமுத்து போயிடும். நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து சர்க்கரை இருக்குது பாருங்கள், அது ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த பிஸ்கட் வந்து 10 நாளானாலும் 20 நாளானாலும் அப்படியே அதோட கிறிஸ்ப்னஸ் வந்து குறையாமல் இருக்குங்க. இந்த டப்பாவை நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அப்படி இல்லைனா வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வச்சாலுமே நீங்கள் சர்க்கரை சேர்த்து வைக்கும் போது அதோட கிறிஸ்பினஸ் வந்து குறையாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4, நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கான சிரப்லாம் வாங்கி வச்சுருப்போம். அதை நம்ம ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு மறு டைம் வந்து யூஸ் பண்ணலான்னு எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த சிரப்பு வந்து அந்த எக்ஸ்பைரி டேட் இருக்குது பாருங்கள் அந்த பாட்டிலில், அதில் வந்து வலிஞ்சு அதோட எக்ஸ்பைரி டேட்டே வந்து அழிஞ்சு போயிருங்க. எந்த டேட் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அவசர நேரத்தில் நம்ம டக்குன்னு வந்து எடுத்து கொடுத்துருவோம். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பாட்டில் வந்து புதுசாக சிரப் பாட்டில் வாங்கிட்டு வந்தோடனே அது மேலே வந்து செல்லோ டேப் இருக்குது பாருங்கள், அதை வந்து அந்த எக்ஸ்பைரி டேட் இருக்கிற இடத்துல வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்படி ஒட்டி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து பாட்டில் வந்து சிரப்பு வந்து வலிஞ்சி அதில் பட்டாலுமே அது வந்து அழியாதுங்க. நம்ம டேப் ஒட்டி இருக்கிறதுனால. இது வந்து நான் ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க டிப்புங்க. நிறைய வீடியோலையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சொல்லணும்னு தோணுச்சுங்க, அதான் சொன்னேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். டிப் நம்பர் 5, சில சமயம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் மூடி வந்து ரொம்ப டைட்டாக மூடிக்கோங்க.
குழந்தைங்களோட வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, எந்த வாட்டர் பாட்டிலாக இருந்தாலுமே டைட்டாக மூடி இருக்கும்போது அதை நம்ம திறக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் ரொம்பவே ஈஸியாக திறக்கிறதுக்கு ஒரு டிப்பை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அந்த மூடி இருக்குது பாருங்கள், அந்த மூடியில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து இது மாதிரி விட்டுக்கோங்க. அதோட ஓரத்தில் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து திறந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து டக்குன்னு திறக்க வந்துருங்க. இந்த டிப்புமே உங்களுக்கு அவசர நேரத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே போல் நம்ம முறுக்கு உரல்லாம் வச்சுருப்போம் பாருங்கள், அது வந்து சில சமயம் இந்த பக்கத்தில் வந்து அது ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்குங்க. ரொம்ப டைட்டாயிரும். அந்த சமயத்துலேயும் நம்ம இதோட வாய்ப்பகுதி இருக்குது பாருங்கள், ஓரத்தில் அங்கேயும் வந்து நம்ம ஆயில் போட்டுட்டு திறந்தோம்னா நமக்கு ஈஸியாக திறக்க வந்துருங்க. அதே போல் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்து வைக்கும் போது இந்த பகுதியில் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு வச்சிங்கன்னா அது வந்து டைட்டாகவே ஆகாதுங்க. நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது டக்குன்னு எடுத்துக்கலாம். டிப் நம்பர் 6, நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷனாலோ இல்லை இஞ்சி பூண்டு வந்து நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னாலும் நிறைய பூண்டு இஞ்சி வந்து வாங்கி உரிக்க வேண்டியதாக இருக்குங்க. அந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் வந்து சின்ன பூண்டாக வாங்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மலை பூண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பூண்டுலாம் வாங்கினா கொஞ்சம் ஈஸியாக உரிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன பல்லு பூண்டாக இருக்கிற மாதிரி வாங்கிட்டோம்னா ரொம்பவே சிரமமாக இருக்குங்க. பூண்டு உரித்து நகம்லாம் வந்து ரொம்ப வலி வந்துருங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விசேஷ டைமில் கூட கிலோ கணக்கில் பூண்டு உரிக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் டக்கு டக்குன்னு உரிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்த பூண்டை வந்து ஒவ்வொரு பல்லாக இந்த மாதிரி உதிர்த்து விட்டு எடுத்துக்கணுங்க. நான் வந்து ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் வீடியோ எடுக்கிறேன், அதனால் டக்கு டக்குன்னு என்னால் எடுக்க முடியல. ஒவ்வொரு பூண்டாக உதிர்த்து நம்ம ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லா பூண்டையுமே தனித்தனியாக உதிர்த்து வச்சுட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நார்மல் வாட்டர் வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற தண்ணி வந்து நல்லா ஊற்றிக்கலாம். இது ஃபுல்லாக வந்து முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு இது அப்படியே வந்து ஓவர் நைட் ஊற வச்சிடணுங்க. அதாவது நீங்கள் வந்து நாளைக்கு பூண்டு உரிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் முதல் நாள் இரவே வந்து இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் செஞ்சிடணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பூண்டு ஈஸியாக உரிக்க வரும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் மூடி போட்டு ஓவர் நைட் அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போது அடுத்த மறுநாள் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பூண்டு நல்லாவே ஊறி இருக்குங்க. இந்த மாதிரி ஊறி இருக்கும்போது லேசாக நம்ம கையால் எடுத்து விட்டாலே நமக்கு பூண்டு வந்து நல்லா தோலில் வந்து தனித்தனியாக வந்துருங்க. இதுக்கு வந்து நமக்கு கத்தியெல்லாம் தேவையில்லைங்க. இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த ஒரு பூண்டை உரிச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து நம்ம லேசாக வந்து கையால் இப்படி எடுத்து விட்டாவே போதும், அது தோல் வந்து அப்படியே பெடல் பெடலாக வந்து நமக்கு தனித்தனியாக வந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் இதுக்குள்ள வந்து கத்திலாம் யூஸ் பண்ணணும்னு தேவையே இல்லைங்க. நம்ம அந்த காம்பு, அந்த பூண்டோட காம்பை வந்து நம்ம நார்மலாக உரிக்கும் போது அந்த கத்தியால் தான் அதை வந்து உரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஊற போட்டு உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மேலே உள்ள காம்பு பகுதி கூட நமக்கு ஈஸியாக வந்துருங்க. நமக்கு கத்தியே தேவையில்லை, நம்ம நகத்தை வச்சு ரொம்பவே ஈஸியாக உரிச்சிடலாங்க. நமக்கு நகமும் வந்து வலிக்காது. பாருங்கள், நான் எவ்வளோ சீக்கிரம் வந்து உரிக்கிறேன்ட்டு. இந்த 1/4 கிலோ பூண்டை வந்து உரிக்கிறதுக்கே எனக்கு டைம் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் தாங்க ஆச்சு. 5 நிமிஷத்துலேயே நான் 1/4 கிலோ பூண்டையும் வந்து டக்கு டக்குன்னு உரிச்சிட்டேங்க. எனக்கு எந்த ஒரு சிரமமே இல்லை.
இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனுக்கெலாம் பூண்டு அதிகமாக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து 2 கிலோ 3 கிலோ பூண்டை கூட நீங்கள் உரிச்சிடலாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து தண்ணியில் ஊற போட்டிருக்கிறதுனால இதோட டேஸ்ட் வந்து மாறுமா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அதெல்லாம் மாறவே மாறாதுங்க, அப்படியே இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் சுடு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, பச்சை தண்ணியில் தான் இதை வந்து ஊற வைக்கணும். சுடு தண்ணி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அதோட சத்துக்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பச்சை தண்ணி ஊற்றி முதல் நாள் இரவே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக பூண்டு உரிச்சிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நான் 1/4 கிலோ பூண்டை வந்து உரிச்சிட்டேங்க ஒரே ஆளாக. இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயமும் ஊற போட்டு உரிச்சிக்கலாங்க. அதுவுமே ஓவர் நைட் ஊற போட்டு மறுநாள் உரிக்கும் போது ரொம்பவே ஈஸியாக உரிச்சிடலாங்க. இன்றைக்கி இந்த 1/4 கிலோ பூண்டு நான் உரித்தது பூண்டு குழம்புக்கு தாங்க. நீங்கள் எத்தனையோ மெத்தடில் வந்து பூண்டு குழம்பு வச்சு பார்த்துருப்பீங்க. ஒரு முறை வந்து இந்த மாதிரி மசாலாலாம் வறுத்து அரைச்சி பூண்டு குழம்பு வச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு டைம் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பாராட்டு மழை தாங்க பொழியும். அந்த அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு ஷார்ட்டாக பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து மல்லி, கடலைப்பருப்பு, சீரகம், மிளகு, வெந்தயம், அப்புறம் 2 வந்து காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். நான் கலருக்காக மட்டும்தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. வறுத்த மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் மட்டும்தாங்க நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நல்லெண்ணெய் சூடானதும் இதில் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெந்தயம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நல்லா தாராளமாக பூண்டும் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கணுங்க. சின்ன வெங்காயத்தை விட பூண்டு வந்து அதிக அளவில் இருக்கணும். நான் 1/4 கிலோ பூண்டையும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசு முழுசாக போட்டுருங்க, கட் பண்ணி சேர்க்க வேணாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கணும். அப்போ தான் வந்து நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் இதில் மசாலா சேர்க்கணுங்க. மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் இது மூணுத்தையுமே சேர்த்து அந்த எண்ணெயிலே வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க ஒரு நிமிஷம். இதோட அளவுலாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்காங்க, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதி வரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆரம்பத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா பொடியை இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த பொடி சேர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா வீடே கம கமன்னு நல்லா வாசத்தோடு இருக்குங்க. கடைசியாக இதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இது 10 நிமிஷம் கொதிக்கிற டைமில் வந்து நான் ஒரு கேரட் ஜூஸ் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. அது வந்து எனக்கு தான். ஏன்னா வந்து நம்ம உடம்பு ஹெல்த்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வீட்டில் உள்ள ஹஸ்பண்ட் குழந்தைங்களையும் நல்லா பார்த்துக்க முடியுங்க. அதனால் நீங்கள் சமைக்கிற நேரத்தில் இடையில இடையில இது மாதிரி ஏதாவது ஜூஸ் வந்து போட்டு குடிச்சிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜூஸ் மாதிரி கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் அந்த மாதிரி வந்து ஏதாவது குடிச்சிக்கலாம். பழத்தில் தான் வந்து ஃப்ரூட் ஜூஸ் போட்டு குடிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, வெஜிடபிள்ஸ்லேயும் ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தக தகன்னு தங்கம் போல் பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் பூண்டு குழம்பு வச்சு பாருங்கள். இனிமேல் எப்போவுமே வந்து இதே குழம்பே வைக்க சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது சாதம் மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு கூட ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த குறிப்பு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.